சட்ட முன்வரைவுகளுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியதையடுத்து பல்கலைக்கழகங்களின் வேந்தராகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். பென்னாகரம் இளைஞர் வனத்துறையால் கொல்லப்பட்ட வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்ற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள டாஸ்மாக் வழக்குகள் அனைத்தையும் திரும்பப் பெற தமிழ்நாடு அரசு முடிவு. தேர்தல் வாக்குறுதிப்படி பணி நிரந்தரம் செய்யுமாறு திமுக அரசை வலியுறுத்தி அரியலூரில் கௌரவ விரிவுரையாளர்கள் இரண்டாவது நாளாக ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறையில் தேநீர் கடையின் பூட்டை உடைத்து அறுபத்தைந்தாயிரம் ரூபாயை திருடி சென்றவர்களுக்கு காவல்துறையினர் வலைவீச்சு. மேட்டூர் பேருந்து நிலையம் அருகே இருந்த சாலையோர கடைகளை நகராட்சி அதிகாரிகள் அகற்றியதால் சிறு வணிகர்கள் வேதனை. குமரி தோவாளை மலர் சந்தையில் மல்லிகை, பிச்சி, சம்மங்கி உள்ளிட்ட பூக்களின் விலை பன்மடங்கு உயர்ந்ததால் மக்கள் அதிர்ச்சி. முதலமைச்சர் திறந்து வைத்த வீடுகளை வழங்காமல் ஐந்து ஆண்டுகளாக அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக செங்கல்பட்டு ஆட்சியரிடம் பொதுமக்கள் புகார். I P L தொடரில் அதிக விக்கெட்டுகளை எடுத்த வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனையை படைத்தார் பெங்களூரு வீரர் புவனேஸ்வர் குமார்.